வணக்கம், ஸ்ரீ நம. நாளைக்கு அமாவாசை. இந்த அமாவாசையில் அதுவும் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்க நாளைக்கு முதல் முதல்ல நாங்கள் நாளைக்கு தான் திருவண்ணாமலை போகிறோம், இத்தனை நாள் நாங்கள் போகணும்னு நினச்சி போக முடியல, நாளைக்கு இரவு திருவண்ணாமலையில் கிரிவலம் போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் போகும் பொழுது நவதானியம் இருக்கும் இல்லைங்களா? நவதானியத்தை ஒரு மஞ்சள் துணியில் எல்லாத்தையுமே சேர்ந்து போட்டு ஒன்றா சேர்த்து வச்சு, நாட்டு மருந்து கடையில் ஐம்பது ரூபாய்க்கு கேட்டால் ஒரு பாக்கெட் இருக்கும். அதை வாங்கி எல்லாமே ஒரு தனித்தனியாக பிரித்து ஒரு மஞ்சள் துணியில், காட்டன் துணியில் போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போய்க்கிங்க. போகக்கூடிய வழியில் உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய, அதாவது ஈரப்பதம் இருக்கக்கூடிய மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்தை சுற்றி அந்த நவதானியங்களை போடுங்க. அந்த விருட்சத்திலிருந்து வளரக்கூடிய ஈரப்பதத்திலிருந்து உறிஞ்சி அதனுடைய சத்தின் மூலமாக வள வளரக்கூடிய அந்த நவதானியத்தோடைய செடியானது அந்த முளை விட்டு வெளியில வரக்கூடும் போது உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயம் பலிக்கும். அதாவது எனக்கு எந்த வேண்டுதலுமே இல்லைங்க, நான் சும்மா தான் திருவண்ணாமலை போறேன், கிரிவலம் போகணும்னு எண்ணம் இருக்கு, போறேன், போயிட்டு வர்றேன், நிம்மதியா அண்ணாமலையாரை போய் நான் கண்குளிர அவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரணும், எங்க வீட்டு முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பண்ணலாம். இல்லை எனக்கு கழுத்தை பிடிச்சு நெரிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு துன்பம் தாங்க முடியல, கஷ்டமா இருக்கு, ஏதாவது பண்ணிக்கலான்னு கூட தோணுது, அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைச்சு நீங்க போனீங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது நீங்க தாங்க. இந்த நவதானியத்தை தாராளமா, அதுவும் அரச மரமோ ஆலமரமோ புளிய மரமோ வாகை மரமோ இருக்கக்கூடிய விருட்சத்தின் அடியில அதை தூவி விடுங்க. அது பல உயிர்களுக்கு உணவாக பயன்படும். அப்போ உங்களுடைய கர்மத்தின் கணக்கு குறையும். கிரிவலம் போயிட்டு வந்துட்டு நேரா அண்ணாமலையார் சன்னதிக்குள்ள வருவீங்க. அங்க சித்திரகுப்தரை கும்பிடுவீங்க. அவர் தானே பாவ புண்ணிய கணக்கெல்லாம் எழுதுறாரு. அப்போ மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாக மாற்றிவிடு இறைவா, கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாக மாற்றிக்கொடு இறைவான்னு மனசார சித்திரகுப்த பகவான்கிட்ட அவர்கிட்ட நேரடியா நின்று பார்த்து சொல்லாம அந்த இடைவெளியில நின்று அவர் காதுல சொல்ற மாதிரி எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு இரண்டு கையெடுத்து கும்பிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் நடக்கும். அப்புறம் தொடர்ந்து அது காந்தமலை அல்லவா திருவண்ணாமலை, தொடர்ந்து திருவண்ணாமலை போக ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு உண்டானது எதுவோ கர்ம வினையின் அடிப்படையில அது நல்லதாக நடக்கட்டும் என்று அண்ணாமலையாரை மனதார வேண்டுவோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சிவாய நம.